என் மன்னவனும் மன்னவனும் கண்ணாடைய அடி கூரைக்கு தான் கூரைக்கு தான் தனி எடுத்தான்.
சாமி.
கோவிலாரும் கோவிலாரும் கண்ணாடைய அடி வச்ச பூ வச்ச பூ வளரடி வல்லாரும் வல்லாரும் வாடுறாரு. அடி போட்ட பந்த போட்ட பந்த பிரிக்கலியே என் புண்ணி வரும் புண்ணி வரும் வாடுறாரு. அடி அண்ணா கட்டி அண்ணா கட்டி நான் பொண்ணாரக்கு அந்த ஆதி சிவன் ஆதி சிவன் கட்டலடி. அழுகுடி பாடு. ஏய், இவன் பாட்டு பாடின மரியாதை ஆளுக்கு நூறு ரூபாய் கொடுக்க முடியாது. கொடுக்கணும், அப்பதான் தோசை கையும்.
கொஞ்ச நேரம் என் வீட்டுக்காரே போக போறாருடி, உனக்கு நான் பண்ண போறேன்.
ஐயோ என் சாடியெல்லாம் சேடை பூ எங்கடி போட்டுக்கிறீங்க?
தாடிக்க போட்டு.
ஆடு தெப்பலிக்கா தெப்பலைக்கும் தேர்வாளங்க தேர்வாளங்க வாட வாட சம்பா வாட சம்பா கொத்தலைக்க ஏ கொத்தலைக்க பூ முடிச்ச கொண்டையில வர மச்சான் வர மச்சான்.
அடி வண்ணா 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 கலஞ்சேரிக்கு கலஞ்சேரிக்கு. அடி வாடஞ்சம்பா வாடஞ்சம்பா கட்டடிக்கு வாடகைக்கு வாடகைக்கு தான் நல்லா இருக்க. அடி நல்லா இருக்க. என் வல்லாரான வல்லாரான தேடுறானே. அடி கொன்ன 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 கலஞ்சேரிக்கு கலஞ்சேரிக்கு. அடி குந்தஞ்சம்பா குந்தஞ்சம்பா கட்டடிக்கு அந்த கூலிக்கு தான் கூலிக்கு தான் நல்லா இருக்க. அடி நல்லா இருக்க. கோவிலான கோவிலான தெருறானே. அடி நானு என்ன நானு என்ன சடங்காவிதான் சடங்காவிதான்.
தாலி கட்டிட்டு தாலி அறுக்கிறியாடியா?
அடி நாப்பத்தெட்டு நாப்பத்தெட்டு நாலாவது நாலாவது. அடி அப்ப இல்ல
ஆமா போ, சவுண்டு கம்மி ஆகி போச்சு.
அடி அம்மாங்காரன். அடி இப்ப என்ன இப்ப என்ன பந்தாரியே பந்தாரியே. அடி பொண்ணு கிண்ணு பொண்ணு கிண்ணு வந்தவங்க அடி வந்தவங்க புதன்கிழமை புதன்கிழமை வரக்கூடாதா வரக்கூடாதா? அடி நாயருமா நாயருமா திங்களுக்கு அடி திங்களுக்கு. அடி நல்ல என்ன நல்ல என்ன புதன்கிழமை புதன்கிழமை அடி வெள்ளி என்ன வெள்ளி என்ன கிழமையாதும் கிழமையாதும் அங்க விடியறந்து விடியாறந்து நேரம் மாதம் நேரம் மாதம் அடி கொட்டை வந்த கொட்டை வந்த மோளக்காரன் அடி மோளக்காரன் அவன் கொல்ல மாடு கொல்ல மாடு தாண்டலியே அடி தாண்டலியே அடி ஆட வந்த ஆட வந்த தேவத்தாச்சி அடி தேவத்தாச்சி அவ தங்கார தங்கார தாண்டலியே தாண்டலியே.
ஆமாம்போ. சரிதாம்போ. ஆமாம்போ. சரிதாம்போ. ஆமாம்போ. சரிதாம்போ. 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 போட போட.
ஏ
ஏய், நாக்கு நாக்கு அப்பால போலாம் பாக்கடா.
அடி கும்மையாடி புள்ள கும்மையாடி நல்ல பாதம் கும்மையாடி
கும்மையாடி புள்ள கும்மையாடி நல்ல பாதங்களைய கும்மையாடி.
அடி கும்மையாடி புள்ள கும்மையாடி நல்ல பாதம் கும்மையாடி
கும்மையாடி புள்ள கும்மையாடி நல்ல
ஐயா நம்ம யாரும் கூத்தங்களுக்கு நல்ல கும்மிய போடுங்கடி. அடி கும்மையாடிக்கிற வாசலில நல்ல குந்தி இருக்கிற சின்ன மாமா. அடி கும்மையாடிக்கிற வாசலில நல்லா குந்தி இருக்கிற சின்ன மாமா.
கும்மையடிக்கிற வாசலில நல்ல குந்தி இருக்கிற
என் முந்தானி படுத்து எட்ட போகிற எல்லாம் மூணு பானம் தரேன் கும்பிடுங்க. பாடுங்க.
பாடா பாடு நீனு.
என் முந்தானி படுத்து மூணு நாள் இல்ல.
இல்லடி, என் முந்தானி படுத்து எட்ட போகிற எல்லாம் மூணு பானம் தரேன் கும்பிடுங்க.
முந்தானி.
ஏய் ஏய் இந்த முந்தானி இந்த முந்தானி படுத்து எட்ட போங்க மூணு பணம் தாரம் கும்பிடுங்க.
ஆ சரி போடு.
அடி சாந்து பூசண தென்னை மேல நல்லா சாந்து இருக்கிற சிவாப்பு. அடி சாந்து பூசண தென்னை மேல நல்லா சாந்து இருக்கிற சிவாப்பு. ஒரு பாட்டு சொல்லுறேன் கேளுங்க, ஒரு நோட்டு இருந்தா கொடுங்க. அடி பாட்டு சொல்லுறேன் கேளுங்க, ஒரு நோட்டு இருந்தா கொடுங்க.
பாட்டு சொல்லுறேன் கேளுங்க.
அடி இந்த நேரம் வெளிச்சத்தில கருக்கல்லால் அடிச்சவன் யாரடி?
இந்த நேரம் தானே வெளிச்சத்துல ஒரு கல்லால் அடிச்சது யாரு?
அடி இந்த நேரம் வெளிச்சத்தில கருக்கல்லால் அடிச்சவன் யாரடி?
இந்த நேரம் தானே வெளிச்சத்துல ஒரு கல்லால் அடிச்சது யாரு?
அடி நான் தாண்டி புள்ள நாட்டு பாரு மகன் கூப்பிட்டு மாப்பழம் தரேன்.
நான் தான் பாடுடி.
ஐயோ, என்ன ஆசீர்வாதம் பண்ணீங்களா? எப்போதும் அம்மா.
சாமியா.